நண்பர்களுக்கு வணக்கங்க. Saravanan Samiyapan யூடியூப் சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுது நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் இயற்கை விவசாயம் சார்ந்த பதிவுகளுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இயற்கை முறையில் வெள்ளரி செடி சாகுபடி செஞ்சுருக்குறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே புழு அரிச்சிட்ருக்கு. பார்த்திங்கன்னாவே உங்களுக்கு கண்கூட தெரியும், அந்த சிகப்பு வண்டு கூன் வண்டுங்கிறது வருங்க. அந்த தலையே பூரா அப்படியே அரிச்சிருக்கும். இந்த வருங்க அரிச்சிருக்கு. இதுக்கு வந்து நம்ம இந்த வருங்க சாம்பல் நம்ம தீ வச்சு வேஸ்ட்டான இலைதழைகள்லாம் போட்டு அந்த இது எடுத்த சாம்பல் தான் நம்ம இந்த சாக்கில் கொண்டு வந்துங்க. நம்ம அதுக்கு பாருங்க இந்த சாம்பல் தான் அதுக்கு வந்து நம்ம செடி செடிக்கு எல்லாம் போட்டுட்ருக்குறோங்க. ஏன்னா இதுக்கு எல்லாருமே வந்து பூச்சிக்கொல்லி மருந்து தான் தெளிப்பாங்க. இதுக்கு வந்து பூச்சி தாக்குதல் வந்து சரியாகிறதுக்காக அந்த பூச்சிக்கொல்லி மருந்து தான் இது பண்ணுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அது எந்த வண்டு அரிக்குதுன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும். என்ன இந்த பாருங்க, இந்த வண்டு தான். இந்த இலைய உங்களுக்கே தெரியும் சாப்பிட்டுட்டு இருக்கு பார்த்தீங்களா. இதுதான் வந்து இந்த இலை வந்து இது மாதிரி ஓட்டையாகிறது. இந்த பாருங்க, இது மாதிரி ஓட்டை பண்ணுறது பூரா இந்த வண்டு தானுங்க. இந்த வண்டு தான் அது மாதிரி அப்படியே அந்த ஒரே இடத்துல அது மாதிரி அப்படியே சப்பிக்கிட்டே இருந்துச்சுன்னா அந்த இது ஓட்டையாயிருங்க. இதையெல்லாம் தடுக்கிறதுக்காக இப்போ அந்த வண்டு பறந்துருச்சு. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த இலையில தான் ஒட்டி இருந்தது, அது இப்போ பறந்துருச்சுங்க. ஏன்னா இப்போ நம்ம சாம்பல் போட முடியும், அது அந்த இலையை வந்து அரிக்க முடியலைங்க, சாப்பிட முடியல, அதுக்கான உணவு தேவை அந்த இடத்துல கிடைக்கல. அதனால் இப்போ வந்து அது பறந்துருச்சுங்க, பறந்துருச்சு. இந்த இதில் தான் ஒட்டி இருந்தது. ஏன்னா நம்ம சாம்பல் ஃபுல்லாக போட்டுட்டு போக போக அது சாப்பிட முடியலைங்கிறதுனால பின்னுக்கு பறந்துருச்சுங்க. அதுக்காக தான் நம்ம இந்த நடைமுறையை நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இயற்கை விவசாயம்னாவே இது மாதிரி நம்ம தடுப்பு செய்யணுங்க. கெமிக்கல் விவசாயம் பண்ணுறவங்க உடனே அதுக்கு வந்து பூச்சி மருந்து வாங்கிட்டு வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்ருவாங்க. நம்ம அதை செய்கிறதில்ல. ஏன்னா இந்த வெயிலில் அடிக்கிற கோடை வெயிலுக்கு இதமானதுன்னா இந்த வெள்ளரி, தர்பூசணி இது மாதிரி இதுதானுங்க. இதுக்கு எல்லாருமே அளவு கடந்த விஷத்தை தெளிக்கிறாங்க. அதை தான் மக்கள் இன்றைக்கி வாங்கி சாப்பிட்றாங்க. அது தெரியாமல் தான் அது நல்லது அப்படின்னு சொல்லி சாப்பிட்றாங்க. ஆனால் அது முழுக்க முழுக்க அது நல்லது கிடையாதுங்க, கெடுதல் தான். அது வந்து சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிற மாதிரிங்க. அதை சாப்பிட்டோம்னா என்னென்ன வியாதிகள் இல்லாமல் இருக்கோ அந்த வியாதிகள் எல்லாமே நமக்கு வந்து உள்ள போனஸாக வந்து சேர்ந்துருங்க.
அதனால் இதையெல்லாம் தவிர்த்து இயற்கை விவசாயிகள்கிட்ட பொருள் வாங்கி சாப்பிடுங்க. இந்த கோடையில் இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுற தர்பூசணி சாகுபடி செய்கிற விவசாயிகள் இருக்காங்க, வெள்ளரி சாகுபடி பண்ணுற விவசாயிகள் இருக்காங்க. அவங்களையெல்லாம் தேடி பார்த்து நீங்கள் தான் வாங்கி சாப்பிட்டுக்கணுங்க. ஏன்னா உங்களுக்கு உடல் நலம் சரியில்லைன்னா ஒரு நல்ல மருத்துவரை தேடி போகிறீங்க இல்லையா, அதே மாதிரி ஒரு நஞ்சில்லாத உணவு உற்பத்தி பண்ணக்கூடிய விவசாயியை தேடி பார்த்து வாங்கி சாப்பிட்றதுல ஒன்றும் தவறே கிடையாதுங்க. நம்மளுடைய ஆரோக்கியத்துக்காக தேடுறதுல ஒன்றும் தப்பே கிடையாதுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம களைகள் வந்துச்சு, இதெல்லாம் ஆள் விட்டு தான் களைகள் வெட்டணுங்க. இதை பார்த்தீங்கன்னா இன்னுமே அந்த புல்லெல்லாம் தழைஞ்சிருக்கு, ஈரமாக இருக்கிறதுனால. இந்த சார் நாவாழைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது அந்த கணுவு புல் இது எல்லாமே அப்படியே தழைஞ்சிருக்குது. நேற்று தான் ஆள் விட்டு வெட்டுச்சுங்க. வெட்டினாலும் இந்த ஈரப்பதம் இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த இது இருக்குதுங்க. அதனால் உங்களுடைய ஆரோக்கியத்துக்காக நஞ்சில்லாத தேடி பார்த்து இந்த கோடையில் இதமான வெயிலுக்கு இதமாக இருக்கிறதுக்காக சாப்பிட்டுக்குங்க, நஞ்சில்லாதது. அதனால் எல்லாருமே இயற்கை விவசாயிகளை ஆதரிங்க, இயற்கை விவசாயம் செய்யுங்க, இயற்கை விவசாயிகள்கிட்ட நேரடியாக பொருள் வாங்குங்க, உங்களுடைய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுங்க, இயற்கை விவசாயிகளோட வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்குங்க. அதனால் அனைவருமே இயற்கை விவசாயத்துக்கு வாருங்கள், இயற்கையை பாதுகாப்போம். நன்றிங்க.